ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்யசாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை பதினெட்டாம் அத்தியாயம். சுவாமியின் கூறல் பத்து. அனைத்து உலக பற்றையும் அறியாமையையும் ஐம்புலன்களையும் அடக்கி அழித்துக் கொண்டு விட்ட ஞானிக்கு துன்பம் இல்லை, இன்பம் இல்லை, கவனச் சிதறல்கள் இல்லை, மேலும் கற்க வேண்டிய அவசியமும் கிடையாது. விளக்கம்: பேரானந்த நிலைக்கு சென்று விட்டவருக்கு மன சிதறல்கள் எதுவுமே இருக்க முடியாது. ஐம்புலன்களையும் அடக்கி அழித்துக் கொண்டு விட்ட ஞானிக்கு துன்பமும் இல்லை, இன்பமும் இல்லை, கவனச் சிதறல்களும் இல்லை, மேலும் கற்க வேண்டிய அவசியமும் கிடையாது என்பதின் காரணம் அவரிடம் அதீத அறிவோ முட்டாள்தனமோ மகிழ்ச்சியோ அல்லது துக்கமோ இருக்காது. அவை அனைத்தையும் கடந்த நிலையில் உள்ள அவரை பொறுத்தவரை அவர் சுதந்திரமானவர், ஜீவாத்மாவுடன் ஐக்கியமாகிவிட்டவர், அமைதியானவர், மயானத்தில் நிலவும் அமைதியை போன்ற மனநிலையில் இருப்பவர். சுவாமியின் கூறல் பதினொன்று. சொர்க்கத்தில் இருந்தாலும் பிச்சைக்காரனாக இருந்தாலும் மனிதர்கள் இடையே இருந்தாலும் காட்டில் தனியே இருந்தாலும் வாழ்க்கையில் லாபம் பெறுபவனாகவோ அல்லது நஷ்டத்தை அடைபவனாக இருந்தாலும் சரி, ஆசைகளை அழித்துக் கொண்டு விட்ட யோகியால் எந்த நிலையிலும் அமைதியாக வாழ முடியும். விளக்கம்: அறிவு கூர்மை வாய்ந்த ஒரு யோகி எதிலும் விருப்பம் இல்லாதவர். அவரால் எந்த சூழ்நிலையிலும் எங்கு வேண்டுமானாலும் வாழ முடியும். அது சொர்க்க பூமியே என்றாலும் சரி, நரகம் என்றாலும் சரி, யாருமே அற்ற அடர்ந்த காடாக இருந்தாலும் சரி, பெரும் மக்கள் கூட்டத்தின் இடையே வாழ்ந்தாலும் சரி, அவர் துக்கமோ அல்லது மகிழ்ச்சியோ அடைவதில்லை. அதன் காரணம் அவர் பிரம்மம் போன்று எந்த உணர்ச்சிகளும் அற்ற நிலையில் உள்ளவர். அதுவே பேரானந்தமும் அமைதியும் தரும் ஜீவாத்மாவுடன் ஐக்கியமாகிவிட்ட நிலை ஆகும். சுவாமியின் கூறல் பனிரெண்டு. மானிட வாழ்வின் மூன்று ஆசைகள் புருஷார்த்தம் எனப்படும். அவை தர்மம், அர்த்த, காமம் மற்றும் மோட்ச நிலை போன்றவை. ஒரு துறவியை அந்த நிலையை எந்த விதத்திலும் பாதிப்பதில்லை. இதை செய்தேன் அதை செய்யவில்லை போன்ற இரட்டை நிலைகளை கடந்து நிற்பவர் ஆவார். விளக்கம்: வாழ்க்கையில் மூன்று ஆசைகளே ஒருவரை வாழ வைக்கும். அனைத்து பிற ஆசைகளும் புருஷார்த்தங்கள் எனப்படும். மூன்றில் அடங்கிவிடும்.
அவற்றை கடந்த நிலை மோட்ச நிலை. ஒரு துறவியானவர் அந்த மூன்று நிலைகளை எல்லாம் கடந்து மோட்ச நிலையை அடைந்து விட்டாலும் அந்த நிலையை நோக்கி நகரவில்லை. அவர் ஆத்ம விடுதலையை நோக்கியே நகர்வார். மோட்ச நிலை என்பது சொர்க்கலோகத்தை அடைவது ஆகும். அது ஒருவர் மரணத்திற்கு பின்னர் நடைபெறும் நிகழ்வு ஆகும். ஆனால் உயிருள்ள போதே, மானிடர்கள் இடையே வாழ்ந்து கொண்டிருக்கும் போதே எதிலும் பற்று இல்லாமல் உள்ளத்தில் பேரானந்தத்துடன் ஒருவர் வாழ்ந்து கொண்டிருப்பார் என்றால் அந்த நிலையையே ஆத்ம விடுதலை அடைந்து விட்ட நிலை என்போம். அந்த நிலையை எட்டியவருக்கு முன் வாழ்வில் செய்த எந்த செயலுக்கும் எந்த வருத்தம் இல்லை. இன்னும் அதை செய்ய வேண்டும், இதை செய்ய வேண்டும் என்று நினைப்பது இல்லை. வாழ்க்கையில் எந்த இரட்டை நிலையும் இல்லை. ஒரு ஜடம் போன்று வாழ்ந்து கொண்டிருப்பார். சுவாமியின் கூறல் பதிமூன்று. ஆத்ம விடுதலை பெற்றுவிட்ட யோகிக்கு இதயத்தில் எதன் மீதும் உறவு இருக்காது, வெறுப்பும் இருக்காது. ஆனால் அவர் உலகில் ஜடமான உடலில் வாழ்ந்து கொண்டிருப்பதினால் சில செயல்களை செய்ய வேண்டியுள்ளது. விளக்கம்: ஒரு துறவியானவர் ஆத்ம விடுதலை பெற்று ஞான நிலையை அடைந்து விட்டாலும் அவர் குடும்பத்தில் ஒருவராக இந்த உலகில் வாழ்ந்து கொண்டு இருக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ள போது, அல்லது குடும்பத்தை விட்டு விலகி வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கூட சில செயல்களை செய்ய வேண்டிய நிர்பந்த நிலையில்தான் இருப்பார். மகிழ்ச்சியிலும் துன்ப நிலையிலும் அவர் தாங்கி உள்ள உடல் ஒரு இயந்திரம் போல சில செயல்களை வெளிப்படுத்தி கொண்டுதான் இருக்கும். அவரும் அங்கும் இங்கும் சென்று கொண்டுதான் இருக்க நேரிடும். இவை அனைத்துமே பிராராப்த கர்மா, அதாவது அவர் வாழ்ந்து கொண்டிருக்கும் மற்றும் முந்தைய ஜென்மத்தில் செய்த செயல்களின் கர்ம வினை பயன்களினால் செய்ய வேண்டி உள்ளன. அந்த நிலையில் ஜடம் போன்ற நிலையில் வாழும் யோகிக்கு அவர் வாசம் செய்யும் உடலானது அழியும் வரை, அதாவது அதன் மரணத்தின் வரை இயந்திரமாக வாழ்க்கையில் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டி இருக்கும். ஆனால் பிராராப்த கர்மாவினால் யோகியின் உடலானது செயல்பட்டாலும் அவை உடல் சார்ந்ததாகவே இருக்குமே தவிர மனத்தால் ஏற்படுபவை அல்ல என்பதால் ஆத்ம விடுதலை அடைந்துவிட்ட யோகியின் நிலையில் எந்த மாற்றமும் இருப்பது இல்லை. அவர் ஜீவாத்மாவுடன் கலந்துவிட்ட நிலையில் பேரானந்தமாகவே இருப்பார். சுவாமியின் கூறல் பதினான்கு. உலகப்பற்றுகள் அனைத்தையும் துறந்துவிட்டு அனைத்திற்கும் அப்பாற்பட்ட பேரானந்த நிலைக்கு சென்றுவிட்ட யோகியின் முன் பிரபஞ்சம் எங்கே இருக்கும்? மாயையான பிரபஞ்சத்தில் அவர் எதை துறக்க வேண்டும்? அறியாமை எனும் மாயை எங்கே இருக்கும்? அவர் எதனிடமிருந்து விடுதலை பெற வேண்டும்? ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.